صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
بسم الله الرحمن الرحيم. وعن أنس رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم أتاه جبريل عليه السلام وهو يلعب مع الغلمان. ஹதீஸை ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாஹு ஜிப்ரீலு அலைஹிஸ்ஸலாம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுபிராயத்திலே குழந்தை பருவத்திலே இருக்கிற வேளையில் மக்கமா நகரத்தினுடைய அந்த கலாச்சாரத்துக்கு தகுந்தார் போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தவுடனேயே நாமெல்லாம் அந்த வரலாறு தெரிந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னை ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தாயிஃப் பகுதியை சார்ந்தவர்கள். அன்னை ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தாயிஃப் நகரத்தை சேர்ந்த அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் தான் அன்னை ஹலீமா அவர்கள். மக்கமா நகரத்திலே குழந்தை பிறந்தவுடனே சில நாட்கள் தாய்ப்பாலை கொடுத்துட்டு அவர்களை வளர்த்து ஆளாக்குவதற்காக ஒரு செவிலித்தாயிடத்தில் ஒப்படைப்பது என்பது அன்றைய அரபு தேசத்துறை கலாச்சாரமாக இருந்தது என்பதை ஹதீஸில் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறக்குறைய அன்னை ஹலீமா அம்மையாரிடத்துல ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் வரை வளர்ந்திருந்தார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்கிறோம். இரண்டு ஆண்டுகள் அந்த பால் குடி முடிக்கிற பருவத்திலே கொண்டாந்து அன்னை ஆமினா அம்மையாரிடத்திலே வந்து விடுவதற்கு வருகிற வேளையிலே ஆமினா அம்மையார் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். என் பிள்ளையை இன்னொரு முறை வளர்த்து தாருங்கள் என்று மீண்டும் இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் இன்னொரு முறை ஒப்படைத்தார்கள். ஏறக்குறைய ஒரு நான்கு ஐந்து வயதிலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அன்னை ஆமை ஆமினா அம்மையாரிடத்திலே பெற்ற தாயிடத்தில் ஒப்படைக்கப்பட்டார்கள். அந்த இடைப்பட்ட காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தன்னுடைய வளர்ப்பு பிள்ளையாக அல்ல, சொந்த பிள்ளையாகவே அவ்வளவு தூரம் பாசத்தை ஊட்டி தன் பிள்ளைகளோடு பிள்ளைகளாக அவர்களை வளர்த்து ஆளாக்கினார்கள். அந்த ஹலீமா அம்மையாருடைய வீட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ந்து கொண்டிருக்கிற வேளையில் ஒரு முறை இந்த ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த பிள்ளைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்துக் கொண்டு ஆடு மேய்ப்பதற்காக வெளியிலே கிளம்பி சென்றார்கள். சிறுவர்கள் மட்டும் இருந்து கொண்டிருக்கிற வேளையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவர்களோடு சேர்ந்து தானும் அந்த ஆடு மேய்க்கக்கூடிய பணியிலே சென்றிருந்தார்கள். திடீரென்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை புரிந்தார்கள். அத்தாஹு ஜிப்ரீல் வஹுவ யல்அபு மஅல் கில்மானி. அந்த குழந்தைகளோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாண்டு கொண்டிருக்கிற வேளையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை புரிந்தார்கள். ஃபஅகதஹு, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்துக் கொண்டு வந்து ஃபஸரஅஹு, அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரையில் அப்படியே படுக்க வச்சார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படுக்க வைத்தார்கள் ஒரு நாலஞ்சு வயசுல. ஃபஷக்க அன் கல்பிஹி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சத்தை பிளந்தார்கள். உலக வரலாற்றிலேயே ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிய முதல் நபர், முதல் மனிதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஒரு மனிதனுக்கு இருதயத்தில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் அவனுடைய நெஞ்சை பிளந்து அந்த இருதயத்தை வெளியெடுத்து அதில் உள்ள சில விதமான விஷயங்களை மாற்றம் செஞ்சு அந்த ஹோலை அந்த ஓட்டை அடைச்சு மறுபடியும் இருதயத்தை உள்ளுக்குள்ளால வைத்து இருதயத்தை பூட்டி அந்த மனிதனை உயிரோடு வாழ வைக்க முடியும் என்கிற விஞ்ஞானத்திற்கு சவால் விட்ட ஒரு சம்பவமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே முதல் முதலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உலக வரலாற்றில் முதல் நபராக ஓபன் ஹார்ட் சர்ஜரி என்று சொல்லப்படுகிற நெஞ்சத்தை பிளந்து இருதயத்தில் வெளியெடுக்கப்பட்டவர். ஃபஷக்க அன் கல்பிஹி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன குழந்தையாக இருக்கிற வேளையிலே அவர்களை தரையில படுக்க வச்சு அவருடைய நெஞ்சத்தை பிளந்தார்கள். ஃபஸ்தஹ்ரஜ மின்ஹு அலகத்தன், அதிலே ஒரு விதமான கருப்பான இரத்தம் கலந்திருக்கிறபடியான ஒரு சதை துண்டு, அந்த குறிப்பிட்ட சதை துண்டு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளால இருக்கிற வேளையிலே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களுக்கு எளிதிலே அவன் ஆள்பட்டு விடுகிறான். எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாலமான சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளத்தை பிளந்து அதிலே உள்ள சில விதமான சதை துண்டு துண்டுகளை சில கசடுகளை நீக்கினார்கள். ஃபகால ஹாதா ஹல்லு ஷைத்தானி மின்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெஞ்சத்தை பிளந்து இருதயத்தை எடுத்து அதில் உள்ள சில விதமான கெட்ட சதை துண்டுகளை வெளியாக்கி அதை எடுத்த பின்னாலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், ஹாதா ஹல்லு ஷைத்தானி மின்க, இதுதான் உங்களுடைய உடலில் உள்ள ஷைத்தானுடைய ஒரு பங்கு என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். சும்ம கஸலஹு பி தஸ்தின் மின் தஹபின் பிமாயின் பிமாயி சம்சம, பிறகு ஒரு தங்க தாம்பாளத்திலே ஒரு தங்கத்தினால் ஆன ஒரு தட்டிலே ஜம்ஜம் தண்ணியை ஊற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை அந்த ஜம்ஜம் தண்ணீரினாலே கழுவினார்கள். ஒரு தங்க தாம்பாளத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருதயத்தை வைத்து அதிலே ஜம்ஜம் தண்ணீர் என்று சொல்லப்படுகிற மக்கா மாநகரத்திலே புனிதமான தண்ணீர் இருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாஉ ஜம்ஜம லிமா ஷுரிப லஹு. இந்த ஜம்ஜம் தண்ணீர் இருக்கிற எந்த நோக்கத்திற்காக ஒரு மனிதன் குடிக்கிறாரோ அவருடைய நோக்கமெல்லாம் நிறைவேறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். இன்றைக்கும் விஞ்ஞானிகள் விழிபுதுங்கி நிற்கக்கூடிய உலகத்தினுடைய பூமியிலே நாம் வாழக்கூடிய நம்முடைய கண்ணுக்கு எட்டிய தூரத்திலே உள்ள இந்த சம்சம் தண்ணீர் இருக்கிறதே, எத்தனையோ ஆய்வுகளுக்கு பின்னாலே அதில் நிறைய சத்துகள் நிரம்பி இருக்கிறது என்று மருத்துவ உலகம் சொல்கிறது. உலக வரலாற்றிலே எந்த தண்ணீரை வைத்தாலும் அதிகபட்சமாக ஒரு மாசத்துக்கு மேல அதை குடிக்கிறதுக்கு சாத்தியமற்ற தண்ணீர் என்று அறிக்கை வந்துவிடும். ஆனால் ஜம்ஜம் தண்ணீர் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக என்பது மட்டுமல்ல, அதை கடந்து அதற்கு முன்னாலே ஐயாயிரம் வருடங்களாக மக்கமா நகரத்தில் உள்ள பாலைவனத்திலே எத்தனை லட்சம் பேர் ஹஜ்ஜுக்கு சென்றாலும் அந்த ஒரு சின்ன கிணத்துல உள்ள தண்ணீரானது வற்றி போய்விடாமல் பல லட்சம் ஹாஜிகள் இன்றளவும் தன்னுடைய சொந்த நாடுகளுக்கு, உலகத்தினுடைய இருநூறு நாடுகள்ல உலகத்தினுடைய இருநூறு நாடுகளிலே வாழக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடிச்சிருக்கிறாங்க. உலகத்தில் பல்வேறு சகோதர சமயத்தவர்களும் இது ஹஜ்ஜுக்கு சென்று வந்த ஹாஜிகள் தந்திருக்கும்படியான தண்ணீர் என்று, புனித நீர் என்று குடிக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அந்த கிணற்று தண்ணீர் வத்தாமல் இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய ஒரு நியதியாக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அற்புதமான தண்ணீர் என்பதற்கு இன்றளவும் அந்த தண்ணீர் சாட்சியாக இருக்கிறது. அதிலே பலர்கள் நம்மிலே பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க. நம்மிலே சிலர்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஹஜ்ஜுக்கு போனவர்களா இருக்கிறாங்க. அந்த ஜம்ஜம் தண்ணீரை தன்னுடைய வீட்டிலே வைத்து பாதுகாத்திருக்கிறார்கள். இருபது வருஷத்துக்கு பின்னாலே என்பதல்ல, ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே அதை எடுத்து பார்த்தாலும் அதில் சின்ன புழு பூச்சிகள் கூட அது ஏற்படுவதில்லை என்பது தெய்வாதீனமான தண்ணீர் என்பதற்கு இது மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் அந்த ஜம்ஜம் தண்ணீரினாலே கழுவப்பட்டது. இமாம் பூசுரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் புர்தா ஷரீஃபிலே சில வார்த்தைகள் சொல் பதிவு செய்கிறார்கள். வலி வலி மாவு ஜம்ஜம, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உள்ளத்தை ஜம்ஜம் தண்ணீரிலே இணைத்த பிறகுதான் ஜம்ஜம் தண்ணீருக்கே சிறப்பு வந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்தஸ்தை பற்றி உயர்த்தி சொல்வார்கள். வலிசாம் வலி வலி மாவு ஜம்ஜம ஷுரிப லஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த உள்ளத்தை கொண்டு போய் ஜம்ஜம் தண்ணீரிலே கழுவினார்களே, அந்த கழுவிய பிறகுதான் அந்த ஜம்ஜம் தண்ணீருக்கு அந்தஸ்து கிடைத்தது என்று இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை விடவும் சற்று கூடுதலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை உயர்த்தி காட்டி சில அடிகளை அங்கே பதிவு செய்ய வச்சிருக்கிறார்கள் என்பதை அந்த பூசரி ரஹ்மத்துல்லாஹுடைய புர்தா ஷரீஃபுடைய கிரந்தங்களே பார்க்கிறோம். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை கழுவி சும்மல அமஹு சும்ம லஅமஹு வஅஆதஹு ஃபி மக்கானிஹி. பிறகு மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை அந்த நெஞ்ச நெஞ்சத்துடைய கூண்டுக்குள்ளாலே உள்ளே வைத்து சதையை பூட்டி வைத்துட்டு வஅஆதஹு ஃபி மக்கானிஹி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த எந்த இடத்துல படுக்க வச்சிருந்தாங்களோ, எந்த இடத்துல கொண்டு போய் விட வேண்டுமோ அந்த அதே இடத்துல விட்டு விட்டார்கள். அதாவது விளையாடு கொண்டிருந்த இடத்துல இருந்து பிடிச்சிட்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் படுக்க வச்சாங்க ஒரு இடத்துல. பிறகு இந்த ஆபரேஷன் எல்லாம் முடிந்த பின்னாலே மீண்டும் அந்த குறிப்பிட்ட இடத்துல போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டாங்க. வஜாஅல் கில்மானு யஸ்அவுன இலா உம்மிஹி. இந்த காட்சியை பார்த்துட்டு பதறி அடித்து போய் சிறுவர்கள் எல்லாம் தன்னோடு விளையாண்டு கொண்டிருந்த சிறுவர்கள் இருக்கிறானே, அன்னை ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய பிள்ளைகள் இந்த காட்சியை பார்த்துட்டு நேர பதை பதைத்து போய் தன்னுடைய தாயார் ஹலீமா அம்மையாரிடத்தில் சொன்னார்கள், யஅனி லிஅரஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு தாய் அந்த ஹலீமத்து சஅதியா இருக்கிறானே அவரிடத்தில் கூறினார்கள், ஃபகாலு இன்ன முஹம்மதன் கத் குத்தில, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெஞ்சத்தை பிளந்து கொலை செய்யப்பட்ட காட்சியை நாங்கள் பார்த்துட்டோம் என்று பதை பதைப்புடன் கூறினார்கள். ஃபஸ்தக்பலூஹு, நேர் இந்த வார்த்தை கேட்ட உடனேயே அந்த ஆமினா அம்மையார் இந்த குழந்தையை வளர்க்கிறதுக்கு நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அந்த குழந்தையினுடைய தாய்க்கு நம்ம என்ன பதில் சொல்வது என்று இவர்களுக்கு கையும் ஓடாமல் கால் ஓடாம நேர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க என்று பார்ப்பதற்காக விரைந்து வந்தார்கள். போகவ முன்தகஉல் லவ்னி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல நிறம் மாறி இருந்தது. இப்படி ஒரு நிகழ்வு நடந்த பின்னாலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தினுடைய நிறமாகிறது மாறி போய்விட்டிருந்தது. கால அனசுன், அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஃபகுந்து அரா அஸரல் மிஹியத்தி ஃபீ சத்ரிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சத்துல தையல் போடப்பட்ட அந்த நெஞ்சம் பிளந்து அந்த உள்ளத்தை எடுக்கப்பட்டு அது கழுவப்பட்டு மீண்டும் உள்ளத்துக்குள்ளாலே வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சிலே இப்படி ஒரு தழும்பை நான் பார்த்தேன். அந்த உள்ளம் கிழிக்கப்பட்டு நெஞ்சம் கிழிக்கப்பட்டு உள்ளம் எடுத்ததற்கான அடையாளத்தை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணினால் எவ்வாறு நெஞ்சத்தை பிளந்து ஒருத்தருடைய இருதயத்தை எடுத்து தையல் போடப்பட்ட பின்னாலே நீண்ட காலத்துக்கு பின்னாலே ஒருத்தருக்கு காட்டுவாரே, என் உள்ளத்தை இத்தனை நாளைக்கு முன்னாலே எனக்கு ஆபரேஷன் நடந்தது என்று சொல்கிறாரே, இந்த அடையாளத்தை நாம் இப்பொழுதும் பார்க்க முடியுமே. இதே மாதிரியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை பிளந்த இந்த நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சத்திலே நான் அதற்கான அடையாளத்தை அந்த கோட்டை நான் பார்த்தேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அதாவது ஒரு மனிதனை இந்த மார்க்கத்துக்கு தகுந்தார் போன்று அவருடைய உள்ளத்திலே ஹிக்மத் என்று சொல்லப்படுகிற ஞானத்தை நிரப்பம் செய்வதற்காக ஏற்ற வகையிலே உள்ளத்திலே சில சிஸ்டங்களை அல்லாஹ் மாற்றி அமைத்தான். இதைத்தான் திருக்குர்ஆன் சொல்லுகிறது.
அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வதஅனா அன்க விஸ்ரக். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உள்ளத்தை நாம் விசாலமாக ஆக்கி வைக்கலையா என்று அல்லாஹ் வந்து நபியினுடைய உள்ளத்தை விசாலமாக ஆக்கி வைத்ததை, அவருடைய முதல்ல உள்ள கசடுகளை எல்லாம் நீக்கி அவருடைய சிந்தனைகளை ரொம்ப பெரியதாக விசாலமானதாக அல்லாஹ் அமைத்துக் கொடுத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் பாராட்டி சொல்கிறானே. வாழ்க்கையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு முறை ஷக்கு சதுர் என்று சொல்லப்படுகிற நெஞ்சத்தை பிளந்த நிகழ்வு குறிப்பிடப்படுகிற அந்த ஹதீஸை பார்க்கிறோம். ஒன்று, சிறுபிராயத்தில் இருக்கிற வேளையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் ஒரு முறை பிளக்கப்பட்டது. இரண்டாவதாக விண்ணகத்தில் பயணம் செய்கிற வேளையிலே மெஹராஜுடைய பயணம் இருக்கிற ஐம்பத்தி மூன்றாவது வயசுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியிலிருந்து ஏழு வானத்தை கடந்து அல்லாஹ்விடத்திலே உரையாடி சுவர்க்கத்தை நரகத்தை எல்லாம் பார்த்துட்டு தொழுகையை அன்பளிப்பாக வாங்கி வந்தாங்களே, இந்த நிகழ்வுக்கு தயா தயாராக ஆக்குறதுக்கு முன்னால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை மீண்டும் திறந்து அதை மீண்டும் சம்சம் தண்ணீரினாலே கழுவி மீண்டும் உள்ளே கூட்டி வைத்து பிறகுதான் மெஹராஜுடைய நிகழ்வுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை அவருடைய உடலை தயார்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஒரு மனிதன் பூமியில பயணம் செய்ய முடியும், ஆனா விண்ணகத்துல பயணம் செய்யறா இருந்தா உள்ளம் அதற்கு ஏற்ற வகையில் தயாரா இருக்க வேண்டும். அதற்கு வேண்டிய வகையிலே தைரியமான ஒரு உள்ளம் தான் அங்கே இருக்க வேண்டுமே ஒழிய பதபது பதைபதைப்பான பதட்டமான உள்ளத்திலிருந்து ஒரு மாற்றம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் திருக்குர்ஆன் சொல்கிறது, வானத்திலே பயணிப்பவனுடைய உள்ளம் இருக்கிறதே அது பதட்டத்திலே அலைக்கழிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதாக திருக்குர்ஆன் சொல்கிறது. இந்த இந்த இப்படியான சிஸ்டத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை மாற்றி அமைப்பதற்காகத்தான் மிஅராஜ் பயணத்துக்கு தோதுவாக இன்னொரு முறை இரண்டாவது முறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் அந்த ஆபரேஷனுடைய நிகழ்வுக்கு தயாரானது என்பதை ஹதீசுகளை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நுபுவத்தினுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாகிறதுக்கான என்னென்ன அடையாளங்கள் இருந்ததோ அது சம்பந்தமான நிறைய செய்திகளை இந்த பாடத்திலே நாம் பார்க்கிறோம்.